கபால கயிறுல தான் பண்ண முடியும். இந்த கபால கயிறு எங்கே இருக்குது, யாருக்கிட்ட இருக்குங்கிறது தான் இப்போ பெரிய ஒரு விஷயம். இருந்தாலும் அதை சொல்லிடுறேன். கபால கயிறுன்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா, குழந்தையின் தாய் இருக்காங்க இல்லையா, அம்மா, அந்த அம்மாவுடைய தலைமுடி தான் கபால கயிறு. கபாலம்னா தலை. இந்த கபால கயிறு வேணா உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது சின்ன நம்ம பிறந்த குழந்தை இருக்கும்போது கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தால் மறுநாள் ப அதாவது கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்கன்னா குழந்தைக்கு பால் கொடுத்தா குழந்தைக்கு தோஷம் வந்துடும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த அம்மா, அதாவது அந்த குழந்தையோட அம்மா நைட்டு ஒரு வேளை கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தால் மறுநாள் காலை தலை குளிச்சுட்டு அந்த தலைமுடி எடுத்து குழந்தையோட முகத்தில் இப்படி இப்படி பண்ணுவாங்க. இன்றைக்கும் வழக்கத்தில் நிறைய இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அந்த தலைமுடி எடுத்து முகத்தில் இப்படி இப்படி பண்ணால் குழந்தைக்கு அந்த தோஷம் சரியாக போயிடும். அந்த மாதிரி கலவி தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷம் இதில் சரியாக போயிடும். இது தெரிஞ்சாலுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த முடிக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, அந்த அம்மாவுடைய குழந்தையோட தாயோடைய முடிக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு தெரிஞ்சிடும். இது கூட ஒரு எதிர் எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம்.